அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. வித்தியாசமான வழக்குகளை விவேகமாக துப்பறியறதுல சிறந்தவர் தான் ஷெர்லாக் ஹோம்ஸ். அவருடைய சில கதைகளை நம்ம ஏற்கனவே கேட்டிருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பாஸ்கம் பள்ளத்தாக்கில் நடந்த மர்மமான கொலை வழக்கை பற்றி தான். இந்த கதையை எழுதியவர் சர் ஆர்த்தர் கோனன் டாயில். இந்த கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். லண்டனோட பேக்கர் தெருவில் தங்கியிருந்த ஷெர்லாக் ஹோம்ஸுக்கு மிக முக்கியமான நண்பர் வாட்சன். அவருக்கு இவர் ஒரு தந்தி அனுப்புகிறாரு. ஒரு வழக்கு விசாரணைக்காக மேற்கு லண்டனுக்கு போகணும், உடனே கிளம்பி ரயில் நிலையத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை பார்த்த உடனே வாட்சனும் கிளம்பி ரயில் நிலையத்துக்கு வந்தார். அங்கே ஒரு தனி பெட்டி இவங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. அதில் உட்கார்ந்து ரெண்டு பேரும் பயணம் செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போ வாட்சன் ஹோம்ஸை கவனிச்சாரு. ஹோம்ஸோ செய்தித்தாள்களில் மூழ்கி போயிருந்தாரு. மும்முரமாக எதையோ கவனிச்சுக்கிட்டு இருந்தாரு. அவரை சுற்றி நிறைய செய்தித்தாள்கள் பரப்பி கிடந்துச்சு. அதை பார்த்த உடனே ஏதோ வழக்கை பற்றி தீவிரமாக சிந்தனை பண்ணிட்டு இருக்காரு, அதற்கான குறிப்புகளை எடுத்துட்டு இருக்கிறாருன்னு அவரை தொந்தரவு பண்ணாம காத்திருந்தாரு. அந்த செய்தித்தாள்களை எல்லாம் பார்த்து முடிச்ச உடனே அதை சுருட்டி ஒரு ஓரமாக வச்சுட்டு ஹோம்ஸ் வாட்சனை பார்த்து, பாஸ்கம் பள்ளத்தாக்கு வழக்கை பற்றி கேள்விப்பட்டீங்களா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு வாட்சன், கொஞ்ச நாட்களாக நான் செய்தித்தாள்கள் வாசிக்கவே இல்லை, என்னாச்சு அப்படின்னு அந்த வழக்கை பற்றி ஹோம்ஸ் கிட்டேயே கேட்குறாரு. அப்பதான் ஹோம்ஸ் அந்த செய்தித்தாள்களில் வந்த வழக்கை பற்றி விவரமாக வாட்சனுக்கு சொல்ல தொடங்கினாரு. பாஸ்கம் பள்ளத்தாக்கில் ஒருத்தர் மர்மமாக இறந்து போயிருக்கிறாரு. இறந்து போனவருடைய மகனையே குற்றவாளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல வாட்சன் உடனே, அப்படியா, அப்படின்னா இது ஒரு கொலையா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ஹோம்ஸ், அப்படித்தான் இருக்கணும், ஆனால் மகனையே குற்றவாளி ஆக்குனது எந்த விதத்தில் உண்மை அப்படின்னு தெரியல, அங்கே விசாரணை எந்த அளவுக்கு நடந்திருக்கணும் புரியல அப்படின்னு சொல்ல வாட்சன் சிரிக்கிறாரு. நிச்சயமா விசாரணை பண்ணாமையா அவனை குற்றவாளின்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்ல ஹோம்ஸ் அதுக்கு பதில் தராரு. எதையுமே நுணுக்கமாக ஆராய்ந்து பார்த்தா தான் தெரியும், கண்ணால் காண்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய்ன்னு சொல்றாங்கல்ல, அது போலதான் இதுவும் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, அப்படின்னா இந்த வழக்கை பத்தி மேலும் சொல்லுங்க அப்படின்னு அவர் கேட்க ஹோம்ஸ் சொல்ல தொடங்கினாரு. பாஸ்கம் பள்ளத்தாக்கு ஒரு கிராமப்புற பகுதி. அது ராஸ் நகரத்துக்கு பக்கத்துல இருக்கு. அந்த நகர பகுதியில் மிகப்பெரிய செல்வந்தர் ஒருத்தர் இருக்காரு. அவர் பேரு ஜான். அவர் ஆஸ்திரேலியாவில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய பணம் சம்பாதிச்சு அதை கொண்டு வந்து இங்கே சொத்து வாங்கி பெரிய பணக்காரராக வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு ஒரு நெருங்கிய நண்பர் இருக்கிறாரு. அவர் பேரு சார்லஸ். இவரும் ஆஸ்திரேலியாவில் தான் அவருக்கு நண்பராக ஆனார். அதுக்கப்புறமா இங்கே வந்து ரெண்டு பேரும் நட்புடன் பழகிட்டு இருக்காங்க. இந்த சார்லஸுக்கு ஜான் நிறைய பண உதவி முதற்கொண்டு நிறைய உதவிகள் செஞ்சிருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் நட்போடு பழகிட்டு இருந்தாங்களே தவிர மற்றவர்கள்கிட்ட அதிகமாக பழக்கம் வச்சுக்கல. ரெண்டு பேர்த்துக்குமே மனைவிகள் கிடையாது. ஜானுக்கு 18 வயசுல ஒரு மகளும் சார்லஸுக்கு 18 வயசுல ஒரு மகனும் இருக்காங்க.
ஜானும் சார்லஸும் குதிரை பந்தயத்தில் ரொம்ப விருப்பமுள்ளவர்களாக இருந்திருக்காங்க. இந்த மாதிரி நேரத்தில் தான் சார்லஸ் திங்கட்கிழமை ஜூன் 3ஆம் தேதி ராஸ் நகரத்துக்கு குதிரை வண்டியில் கிளம்பி போயிருக்கிறாரு. போனவர் கொஞ்ச நேரத்திலேயே நான் ஒருத்தரை சீக்கிரமாக சந்திக்க போகணும், 3 மணிக்குள்ள வீட்டுக்கு போ அப்படின்னு குதிரை வண்டிக்காரன் கிட்ட சொல்லியிருக்கிறாரு. வீட்டுக்கு வந்தோமோ இல்லையோ இறங்கி வேகமாக பாஸ்கம் குளக்கரைக்கு போயிருக்கிறாரு. அப்படி போனவர் திரும்ப உயிரோடு வரவே இல்லை. சார்லஸோட வீட்டில இருந்து பாஸ்கம் குளக்கரை 1/4 மைல் தூரம் இருக்கும். சார்லஸ் அன்னைக்கு அங்கே போனதை 2 பேர் பார்த்துருக்காங்க. ஒருத்தர் வயதான பெண்மணி, இன்னொருத்தர் வில்லியம். இந்த வில்லியம் ஜானோட குதிரை பந்தயங்களை கவனிச்சுக்கிறவர். 2 பேருமே அவர் தனியாக நடந்து போனதை பார்த்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் சார்லஸை பின்தொடர்ந்து அவரோட மகன் ஜேம்ஸ் துப்பாக்கியோடு வேகமாக நடந்து போனதையும் பார்த்துருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய ஆதாரமாக அவனுக்கு எதிராக திரும்பி இருக்கு அப்படின்னு சொன்ன ஹோம்ஸ் தொடர்ந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. வில்லியம் பார்வையிலிருந்து ஜேம்ஸும் சார்லஸும் மறைஞ்சதுக்கு அப்புறமா அவங்கள ஒரு இளம் பெண் பார்த்துருக்கா. அவளுக்கு ஒரு 14 வயசு இருக்கும். அங்கே பூ பறிப்பதற்காக போயிருக்கா. அந்த இடத்துல சார்லஸும் ஜேம்ஸும் மிகப்பெரிய வாக்குவாதத்தில் ஈடுபட்டுட்டு இருந்திருக்காங்க. அவனோட அப்பாவை அடிக்க கையை ஓங்கியிருக்கான் ஜேம்ஸ். அந்த சிறு பெண் அதை பார்த்து பயந்து ஓடி போய் பக்கத்து விடுதியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த தன்னோட அம்மா கிட்ட சொல்றா. அந்த விடுதி ஜானுக்கு சொந்தமானது. அவளோட அம்மா கிட்ட அந்த பெண் சொல்லிட்டு இருக்க அதே நேரத்தில் ஜேம்ஸ் அங்கே வந்து சேர்றான். அவன் ரொம்பவே பதட்டமாக இருந்தான். அவனோட அப்பா இறந்து போயிட்டதா அவங்க கிட்ட சொன்னான். அவனோட கையிலையும் கை சட்டையிலையும் ரத்தம் இருந்துச்சு. கையில துப்பாக்கி இல்லை. உடனே அவங்க கிளம்பி போய் அங்கே பார்த்தபோது அங்கே புல் தரையில் அவனோட அப்பா இறந்து போயிருந்தாரு. இறந்து போனவரோட தலையில இருக்கிற காயத்தை பார்த்தா மழுங்கின ஆயுதத்தால யாரோ பலமா தாக்கின மாதிரி இருக்கு. அது ஜேம்ஸோட துப்பாக்கியின் பின்பகுதியாக கூட இருக்கலாம். இதெல்லாம் வச்சுதான் அவனை குற்றவாளி அப்படின்னு கைது செஞ்சுட்டாங்க. அவனை நீதிபதி முன்னாடி நிறுத்தி அவன் தான் குற்றவாளி அப்படின்னும் சொல்லிட்டாங்க. இதுதான் நடந்தது அப்படின்னு ஹோம்ஸ் வாட்சன் கிட்ட சொல்ல, வாட்சன் ஆமா, காரண காரியங்கள் எல்லாம் தெளிவா இருக்கே, அதனால தான் அவனை குற்றவாளின்னு சொல்லியிருக்காங்க, இதுல சந்தேகப்பட என்ன இருக்கு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ஹோம்ஸ் சிரித்தபடி, சில சின்ன சின்ன தடயங்களை கூட அவங்க விசாரிக்காம விட்டுருக்கலாம், அதனால கூட இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்ல வாட்சன் அது எப்படின்னு கேட்குறாரு. அப்பதான் எடுத்துக்காட்டா உங்களை பத்தி நான் சொல்றேன். உங்களோட படுக்கை அறை ஜன்னல் வலது பக்கமா இருக்கும் சரியா அப்படின்னு கேட்க ஆச்சரியப்பட்டு போறாரு வாட்சன். அது மட்டும் இல்லாம நீங்க சூரிய ஒளியில தானே தினமும் முகச்சவரம் செய்யறீங்க அப்படின்னு கேட்க அதற்கும் ஆச்சரியப்படுறாரு. இதெல்லாம் எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்க அதுக்கு ஹோம்ஸ் விளக்கம் தராரு. உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நீங்கள் இராணுவத்தில் பணிபுரிஞ்சிருக்கிறீங்க, அதனால் தினமும் முகச்சவரம் செய்வீங்க. உங்களோட வலது பக்கத்தில் முடி எதுவுமே இல்லாமல் சுத்தமாக முகச்சவரம் செஞ்சுருக்கீங்க. ஆனால் இடது பக்கத்துலேயோ சரியாக முகச்சவரம் செய்யாததுனால முடிகள் இருக்குது. இதனால் சூரிய ஒளியோட வெளிச்சத்தில் தான் நீங்கள் முகச்சவரம் செய்யணும்னு கண்டுபிடிச்சேன். வலது பக்கமாக ஜன்னல் இருக்கிறனால வலப்பக்கத்தில் சூரிய ஒளி நல்லாவே தெரியும். அதனால் வெளிச்சத்தில் வலது பக்கம் நல்லாவே முகச்சவரம் செஞ்சுருக்கீங்க. ஆனால் இடது பக்கம் வெளிச்சம் கம்மியாக இருந்தனால உங்களால் சரியாக முகச்சவரம் செய்ய முடியல. இப்படி சிறு சிறு விஷயங்களை வச்சு தடயங்களை கொண்டு என்ன நடந்திருக்குன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் அந்த அதிகாரிகள் இந்த மாதிரி சின்ன தடயங்களை கூட விட்டு வச்சிருக்கலாம் இல்லையா அப்படின்னு விளக்கம் கொடுக்க ஆச்சரியப்பட்டு போன வாட்சன் நீங்கள் சொல்கிறது சரிதான்னு ஒத்துக்கிறாரு, வேற வழி இல்லாமல். அப்பதான் ஹோம்ஸ் இன்னொரு விஷயத்த சொல்கிறாரு. நான் இதில் சில விஷயங்களை கூர்மையாக கவனித்து பார்த்ததில் எனக்கு மனக்குழப்பங்களை அதிகப்படுத்தின விஷயங்கள் நிறையவே இருந்துச்சு. ஏன்னா கொலை செய்யப்பட்ட உடனே ஜேம்ஸ் கைது செய்யப்படலை. கொலை நடந்ததுக்கு அப்புறமா அவன் வீடு வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமா தான் அவனை கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணும்போது இதை அவன் எதிர்பார்த்ததாவே சொல்லியிருக்கான். ஆனால் குற்றத்தை ஒப்புக்கல. நான் இதை எதுவுமே செய்யல, நிரபராதி அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜேம்ஸ் கொடுத்த வாக்கு மூலமும் இதில் இருக்கு. இந்த செய்தித்தாளை படிச்சு பாருங்க அப்படின்னு வாட்சன் கிட்ட கொடுக்கறாரு ஹோம்ஸ். வாட்சன் அதை படிக்கிறாரு. இறந்த மிஸ்டர் சார்லஸோட ஒரே மகன் மிஸ்டர் ஜேம்ஸ் கூறுவது அப்படின்னு அதில் போட்டிருந்துச்சு. நான் 3 நாட்களாக பிரிஸ்டலில் இருந்தேன். 3ஆம் நாள் திங்கக்கிழமை காலையில தான் நான் வீட்டுக்கே வந்தேன். நான் வந்தபோது என்னோட அப்பா வீட்டில் இல்லை, ராஸ் நகரத்து வர போயிருக்கிறதா பணிப்பெண் சொன்னான். ராஸ் நகரத்திலிருந்து திரும்பி வந்த உடனே அவர் வண்டியிலிருந்து இறங்கி வீட்டுக்குள்ளே வராமல் நேரோ எங்கேயோ நடந்து போனார். சரி, அவர் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு குளக்கரையை தாண்டி இருக்கும் முயல்கள் இனப்பெருக்கம் செய்யும் பொந்துகள் இருக்கிற இடத்துக்கு போனேன். அப்படி போயிட்டு இருக்கும்போது என்னோட தந்தை எனக்கு முன்னாடி போயிட்டு இருக்கிறாருங்கிற விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது. அப்போதான் எதிர் திசையில் வில்லியம் என்னை பார்த்தாரு. அதுக்கப்புறமா நான் குளக்கரை கிட்ட போகும்போது ஒரு சத்தம் கேட்டுச்சு. அது நானும் என் தந்தையும் ரகசியமாக எழுப்பிக்கிற கூயி அப்படிங்கிற சத்தம். அதை வேறு யாருக்காகவோ என் தந்தை எழுப்பிட்டு இருந்தாரு. ஏன்னா நான் பிரிஸ்டல்ல இருந்து வந்தது அவருக்கு இன்னும் தெரியாது. அப்படி இருக்கும்போது அவர் பக்கத்தில் போய் நான் நின்னேன். அவரோ ஆச்சரியப்பட்டு போயிட்டாரு. என்ன அவர் அங்கே எதிர்பார்க்கல. உடனே என்கிட்ட நீ எதற்காக இங்கே வந்தன்னு சத்தம் போட்டாரு. அதுக்கப்புறம் 2 பேரும் பேசி பேசி வாக்குவாதம் முற்றி போச்சு. கை கலப்பு வர போயிருச்சு. இதுக்கு மேலே அவரோட கோபத்தை கட்டுப்படுத்த முடியாதுன்னு அங்கிருந்து நான் கிளம்பி வந்துட்டேன். 150 யார்டுகள் தள்ளி வந்திருப்பேன். ஒரு யார்டு அப்படிங்கிறது 3 அடி. அந்த நேரத்தில் பயங்கரமான ஒரு அவல குரல் கேட்டுச்சு. அது என்னோட அப்பாவோடது தான். அப்போ துப்பாக்கியை அங்கேயே போட்டுட்டு ஓடி போய் பார்த்தேன். அவரோ விழுந்து கிடந்தாரு. அவர் தலையில யாரோ பலமா தாக்கி இருந்தாங்க. அதை பார்த்து அவரை தாங்கி பிடிச்சேன். ஆனால் அதுக்குள்ள அவர் இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறமா தான் பக்கத்தில் இருந்த விடுதியில போய் உதவி கேட்டேன். அவங்க வந்து பார்த்தாங்க. இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி முடிச்சான். அதுக்கப்புறமா விசாரணையில அவர் கடைசியாக ஏதாவது சொன்னாரான்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு அவன் ஆமா சொன்னாரு, ஏதோ எலிய சொல்ற மாதிரி ரேட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னாரு, அதுக்கப்புறம் வேற எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லியிருந்தான். அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. பக்கத்தில் ஏதாவது ஆயுதங்கள் கிடந்துச்சா அப்படின்னு கேட்டதுக்கு அவன் எந்த ஆயுதமும் கிடக்கல, ஆனால் நான் ஓடி வரும்போது பக்கத்தில் இடதுபுறமாக ஏதோ சாம்பல் நிறத்தில் கோட் மாதிரி ஒரு பொருள் கிடந்துச்சு, என்னோட தந்தையை தாங்கி பிடிச்சிக்கிட்டு பதட்டத்தில் நான் இருந்தபோது அதை சரியாக கவனிக்க முடியல. திரும்ப எழுந்து உதவி கேட்க போகும்போது அந்த பொருள் அந்த இடத்துல இல்லை அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வியை கேட்டாங்க. என்ன காரணத்துக்காக உன் தந்தை கூட அன்னைக்கு சண்டை போட்ட அப்படின்னு கேட்டதுக்கு, அது மட்டும் சொல்ல முடியாது, அதுக்கும் இந்த கொலை வழக்குக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அதனால் அதை பற்றி என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. இது போதுமே அதிகாரிகள் அவனை கைது செய்ய, அவன் எதையோ மறைக்கிறான் அப்படின்னு சொல்லி அவனை கைது செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பல விசாரணைகள் நடந்துச்சு. எல்லாவற்றிலும் அவனுக்கு பாதகமானதே இருந்ததே தவிர சாதகமாக எதுவும் இல்லை. அதனால் அவன் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டான். அவனுக்கு ஆதரவா ஒரு பெண் ஓடி வந்தா. அதுதான் ஜானோட மகள். அவள் ஓடி வந்து அவன் எந்த தவறும் செய்யல, அவனை விடுதலை பண்ணுங்க அப்படின்னா. இந்த மாதிரி சில பேர் அவனுக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த செய்தித்தாளில் செய்திகள் வெளியிடப்பட்டிருந்துச்சு. அதை படித்து முடிச்ச உடனே வாட்சன் சிரித்தபடியே, இதில் அவனோட வாக்கு மூலம் நிறைய கற்பனைகள் கலந்ததாக இருக்கு அப்படின்னு சொல்ல, ஹோம்ஸும் சிரித்தபடியே ஒரு நாவலை எடுத்து வாசிக்க தொடங்கினாரு. கடைசியாக பாஸ்கம் பள்ளத்தாக்கு வந்த உடனே அங்கே அவர்களை வரவேற்க அதிகாரி காத்திருந்தாரு. அவர் அவங்கள கூட்டிட்டு போய் ஒரு அறையில தங்க வச்சாரு. அப்பதான் வழக்குகளை பற்றி பேச தொடங்கினாங்க. இந்த வழக்கில் விசாரிக்க ஒன்றும் இல்லை அப்படின்னு இந்த வழக்கை விசாரிச்ச அதிகாரி சொல்ல, ஹோம்ஸ் அதுக்கும் சிரிப்பையே பதிலாக தராரு. விசாரிச்சு பார்த்தா தானே என்னன்னு தெரியும் அப்படின்னு அந்த சிரிப்பு சொல்லுச்சு. அந்த நேரத்தில் ஜானோட பொண்ணு உங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு அந்த அதிகாரி சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி வேகமாக ஒரு இளம் பெண் உள்ள நுழைஞ்சா. அவளை பார்த்தா யாரும் வைத்த கண்ணை எடுக்க முடியாது, அவ்வளவு அழகி. அந்த அழகிய பெண் ஹோம்ஸை பார்த்து, ஜேம்ஸ் எந்த தவறும் செய்யல, அவனை தயவு செஞ்சு காப்பாத்தி கொடுங்க, நீங்க அவனை நிரபராதின்னு நினைச்சே வழக்க விசாரணையை தொடங்குங்க அப்படின்னு அவ சொல்றதை கேட்டு ஹோம்ஸ் அவளை ஆறுதல் படுத்துற விதமா, நான் நிச்சயமா அவனை நிரபராதின்னு நினைச்சுதான் வழக்க தொடங்குவேன், அவனை நிச்சயமா விடுதலையும் செய்வேன் அப்படின்னு ஆறுதல் வார்த்தைகளை கூறுறாரு. அவர் மேல அவளுக்கு அளவுக்கு அதிகமான நம்பிக்கை உண்டாகுது. அப்பதான் அந்த வழக்கை விசாரிச்ச அதிகாரியை ஒரு பார்வை பார்க்கறா. நம்பிக்கை இல்லாத பார்வை அது. அதுக்கப்புறமா ஹோம்ஸ் கிட்ட இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன், அவன் அவனோட அப்பா கூட சண்டையிட்டதற்கான காரணத்தை சொல்லாம போனதுக்கு நான் தான் காரணம், அது நான் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு அதை சொல்ல தொடங்குறா. ஜேம்ஸ்க்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவனோட அப்பா ஆசைப்பட்டாரு. ஆனா அவனுக்கோ இப்போதைக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லை. அது சம்மந்தமாக தான் அடிக்கடி அவங்க அப்பாவுக்கும் அவனுக்கும் சண்டை ஏற்படும். அன்னைக்கும் அது விஷயமா தான் சண்டை ஏற்பட்டிருக்கணும் அப்படின்னு அவ சொல்றதை கேட்டு ஹோம்ஸ் அதை குறிச்சு வச்சுக்கிறாரு. அப்ப ஹோம்ஸ் உன்னோட அப்பாவுக்கு அதுல விருப்பமானு கேட்க, என்னோட அப்பாவுக்கும் அதுல விருப்பம் பெருசா இல்லை, மொத்தத்துல அவனோட அப்பாவை தவிர இதுல யாருக்குமே விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றதை கேட்டு அதையும் குறிச்சுக்கிறாரு ஹோம்ஸ். அதுக்கப்புறம் உன்னோட அப்பாவை நான் பார்க்கலாமா, அவர் எங்க இருக்கிறாரு அப்படின்னு கேட்க அப்பதான் அவ சொல்றா, என்னோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நரம்பு மண்டலம் பாதிப்படைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ சார்லஸ் இறந்ததுக்கு அப்புறமா அவர் ரொம்பவே நொடிஞ்சு போயிட்டாரு, படுத்த படுக்கையாகிட்டாரு அப்படின்னு சொல்றதை கேட்டு ஆச்சரியப்பட்டு போனாரு ஹோம்ஸ். சரி, உன்னோட அப்பாவும் சார்லஸும் எத்தனை காலமாக நண்பர்கள்னு கேட்க, என்னோட அப்பாவும் அவரும் விக்டோரியா தங்க சுரங்கத்தில் இருந்தே நண்பர்கள் அப்படின்னு சொல்லும்போது, விக்டோரியா தங்கச்சுரங்கமா அப்படின்னு கேட்க, ஆமாம், அங்கே தான் என்னோட அப்பா வேலை பார்த்துட்டு இருந்தாரு, அங்கே தான் ஜேம்ஸோட அப்பாவும் அவருக்கு பழக்கமானாங்க அப்படின்னு தகவல்களை சொல்கிறா. அதுக்கப்புறம் அவளை ஆறுதல் படுத்தி அனுப்பி வைக்கிறாரு ஹோம்ஸ். அவளும் கிளம்பி போயிடுறா. உடனடியாக அந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ண ஹோம்ஸ் நேராக கிளம்பி ஜேம்ஸை பார்க்க போகிறாரு. ஜேம்ஸை பார்த்துட்டு திரும்பி வெகு நேரம் கழித்து வீட்டுக்கு வராரு. வாட்சன் அந்த ஜேம்ஸோட கதையை கேட்க ஆவலாக காத்துட்டு இருந்தாரு. வாட்சன் ஆர்வமாக என்ன நடந்துச்சுன்னு கேட்க ஹோம்ஸோ சோர்ந்த முகத்தோடு வந்திருந்தாரு. அவனுக்கும் கொலையாளி யாருன்னு தெரியல. கொலை நடந்ததுக்கு அப்புறமா தான் அவனோட அப்பா கிட்ட இவன் ஓடி இருக்கான். கொலையாளிய இவனும் கண்ணில் பார்க்கல, அதனால எந்த விவரமும் கிடைக்கல அப்படின்னு சொல்றாரு. அந்த நேரத்துல தான் வாட்சன், இவ்வளவு அழகான ஜானோட மகளை இவன் ஏன் வேண்டான்னு சொல்லிட்டான், திருமணமே வேண்டான்னு சொல்லியிருக்கானே அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு ஒரு காரணம் இருப்பதா ஹோம்ஸ் சொல்றாரு. இவன் பிரிஸ்டல் போயிருந்தான் இல்லையா, அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அங்கே மதுபான கடையில் வேலை செய்கிற ஒரு பணிப்பெண்ணோட வலையில இவன் வீழ்ந்துட்டான். 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த பெண்ணை திருமணமும் பண்ணிக்கிட்டான். ஜானோட மகளை இவனுக்கு பிடிச்சிருந்தும் திருமணம் பண்ணாததுக்கு இதுதான் காரணம். இப்படி ஒரு பணிப்பெண்ணை அங்கே திருமணம் பண்ணியிருக்கிறது இவனோட அப்பாவுக்கு தெரிஞ்சா வீட்டை விட்டே துரத்தி அடிச்சிருவாரு. தனக்கு சம்பாதிக்க வழியும் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால தான் அதை மறைச்சிட்டு எனக்கு திருமணமே வேண்டான்னு சொல்லிட்டு இருந்திருக்கிறான். இப்போ பிரிஸ்டலுக்கு போனதே அவனோட மனைவியை பார்க்கத்தான். இப்போ அவன் கைதான செய்தி தெரிஞ்சு அந்த பிரிஸ்டலில் இருக்கிற மதுபான கடை பெண் அவனை வேண்டான்னு சொல்லிட்டு அவளோட பழைய கணவனை தேடி போயிட்டான். இது ஒன்று தான் இப்போ அவனுக்கு ஆறுதல் கொடுக்குற விஷயம். இப்போ அவன் யாரை வேணா திருமணம் பண்ணிக்கலாம், ஆனால் கைதாகி சிறைச்சாலையில் கிடக்கிறானே அப்படின்னு யோசனையோடையே சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் கொலை நடந்த இடத்துக்கு நம்ம போகணும், மழை வராமல் இருந்தால் பரவாயில்ல, தடயங்கள் அழியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே படுக்க போகிறாங்க. மறுநாள் காலை எழுந்ததும் அவங்க கொலை நடந்த அந்த பாஸ்கம் குளக்கரைக்கு போகிறாங்க. அங்கே போய் எதை எதையோ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாரு ஹோம்ஸ். அவரோட முகம் ரொம்பவே கடினமாக இருக்குது, உதடுகள் அழுந்தி போய் இருக்கு. யார் கேட்டாலும் கடுகடுப்பாவே பதில் சொல்கிறாரு. ஹோம்ஸ் எப்பவுமே அப்படித்தான். ஆராய்ச்சி பண்ணும்போதோ அல்லது ஏதாவது வேலையில் மும்முரமாக மூழ்கி இருக்கும் போதோ சுற்றி இருப்பவர்களையே மறந்து போயிடுவார். தன்னோட வேலையிலேயே முழு கவனத்தையும் செலுத்துவார். அதனால தான் அவரால் நுணுக்கமாக ஆராய முடியுது. இதையெல்லாம் வாட்சன் பார்த்துக்கிட்டு நிற்கிறாரு. அப்போ ஹோம்ஸ் ஒரு இடத்த திரும்ப திரும்ப சுற்றி வந்துக்கிட்டே இருந்தார். காலடி தடங்களை ஆராய்ச்சி பண்ணினாரு. குளக்கரைக்கு பக்கமாக போனார். திரும்ப ஒரு மரத்தை சுற்றி வந்தார். இப்படி ஆராய்ச்சியை முடிச்சுட்டு வந்த ஹோம்ஸோட முகத்தை பார்த்த வாட்சன், இவருக்கு பல விவரங்கள் கிடைச்சிருச்சு போல இருக்கே, அவரோட முகத்தில் ஒரு தெளிவு தெரியுதே அப்படின்னு பார்க்கறாரு. அந்த நேரத்தில் தான் அந்த வழக்கை விசாரிச்ச அதிகாரியை கூப்பிட்டு ஹோம்ஸ் ஒரு விஷயத்தை கேட்குறாரு. எதுக்காக குளத்துக்குள்ளே இறங்குனீங்க, உங்களோட காலடி தடம் அங்கே தெரியுதே அப்படின்னு கேட்க, அப்பதான் அந்த அதிகாரி சொல்றாரு, கொலைக்கு பயன்படுத்திய ஆயுதமோ அல்லது வேறு ஏதாவது தடயமோ கிடைக்குமான்னு தான் அங்கெல்லாம் போய் தேடணும் அப்படின்னு சொல்றாங்க. உள்பக்கமாக வளைந்த உங்களோட கால் சுவடுகள் எல்லா இடத்திலும் தெரியுது. உங்களோட கால் சுவட்டை ஒரு எலி கூட கண்டுபிடிச்சிரும். அதோ உங்க கால் சுவடு கோர பொருட்களுக்குள்ள மறைஞ்சு போயிருச்சு பாருங்க அப்படின்னு காட்டுறாரு. சற்று நேரத்துக்கு முன்னாடி வந்த ஒரு எருமை கூட்டம் கால் சுவடுகளை எல்லாம் அழிச்சிருச்சு. நாம் அந்த எருமை கூட்டத்துக்கு முன்னாடி வந்திருந்தா இன்னும் எளிதாக கண்டுபிடிச்சிருக்கலாம் அப்படின்னு சிரித்தபடியே சொல்றாரு. ஜேம்ஸோட தந்தை கொலையுண்டதும் ஜேம்ஸ் உதவிக்காக விடுதியிலிருந்து கூட்டிட்டு வந்தான் இல்லையா, அவங்க 3 பேர்த்தோட கால் தடங்கள் உடல் கிடந்த பகுதியை சுற்றி காண முடியுது. அதுல ஒருத்தரோட கால் சுவடு மட்டும் திரும்பி செல்கையில் வேறு பாதையில போயிருச்சு. ஒரு பூத கண்ணாடியை எடுத்து கொண்டு வந்து இன்னும் தீவிரமா ஆராய தொடங்குறாரு ஹோம்ஸ். எங்களோட பேசியதை விட அவர் அவர்கிட்டயே பேசிக்கிட்டது தான் அதிகம் அப்படின்னு வாட்சன் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதோ ஜேம்ஸோட கால் தடங்கள் 2 முறை சென்று வந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது முறை ஓடி வந்ததால அவனோட குதிகால் தடங்களை காணவே முடியல. முன்னங்கால் பகுதி மட்டும் ஆழமா பதிஞ்சிருக்கு. இந்த தடங்கள் ஜேம்ஸோட கூற்றை நிரூபிக்குது. சார்லஸ் முன்னும் பின்னும் நடந்ததற்கான அறிகுறிகள் தெரியுது. அப்படின்னா இது என்ன? இது ஜேம்ஸ் துப்பாக்கியின் பின்புறமாச்சே. தந்தையோட பேசிட்டு இருக்கும்போது இங்க துப்பாக்கியின் முனையை வச்சு அழுத்தியிருக்கான். இதோட தடயம்தான் இது. இங்க என்ன இருக்குது? சதுர வடிவில் ஏதோ இருக்கே. இந்த கால் தடங்களோட பதிவு ஆழம் குறைவா இருக்கு. யாரோ சத்தம் போடாம மெதுவா நடந்து வந்திருக்காங்க. இது சதுர வடிவிலான ஷூக்களோடது. இது நான் எங்கேயுமே பார்த்ததில்ல, ரொம்ப வித்தியாசமா இருக்கு அப்படின்னு தனக்குள்ளேயே ஹோம்ஸ் பேசிட்டு இருக்கிறாரு. முன்னும் பின்னும் தேடி போறாரு. அந்த சூடுகளை பின்தொடர்ந்து பார்த்தா அது ஒரு பெரிய மரத்துக்கு பின்னாடி போய் முடியுது. அந்த மரம் இருக்கிறதுலையே பெரிய ஒரு பீச் மரம். அந்த பீச் மரத்துக்கு பின்னாடி போய் எதையோ ரொம்ப நேரம் ஆராய்ச்சி பண்ணின அவரோட முகத்துல ரொம்ப பெரிய திருப்தி தெரியுது. அதுக்கப்புறம் பூத கண்ணாடியை வச்சு எதையோ கூர்ந்து பார்க்குறாரு. அங்கே பாசி படிஞ்ச கற்கள் நிறைய கிடக்குது. அந்த கற்களுக்கெல்லாம் மேலே மழுங்கின மாதிரி 2 கற்கள் கிடக்குது. இந்த கற்கள் தான் கொலைக்கான ஆயுதமாக இருக்கணும்னு எடுத்துட்டு வந்து அந்த கொலையை விசாரித்த அதிகாரி கிட்ட கொடுக்குறாரு. அவரோ அது எப்படின்னு கேட்க, இங்கே வேற எந்த ஆயுதமும் இல்லையே, இங்கே இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் இந்த கற்கள் தான். அது மட்டும் இல்லாமல் பல நாட்களாக இருக்கிற கற்களாக இருந்தால் அதற்கு மேல் பகுதியில் தான் புற்கள் வளர்ந்துருக்கும். ஆனால் இந்த கற்களுக்கு அடிப்பகுதியில் தான் புற்கள் இருக்குது. அதனால் இதுதான் கொலைக்கான ஆயுதமாக இருக்க முடியும். இது பாருங்க மழுங்கின மாதிரி இருக்கு அப்படின்னு கொடுக்குறாரு. அதை வாங்கின அதிகாரி அப்போ கொலையாளி யாரு அப்படின்னு கேட்க எல்லோரையும் ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி ஒரு பதிலை சொன்னாரு ஹோம்ஸ். கொலையாளி உயரமானவன், இடது கை பழக்கம் உடையவன், வலது கால் ஊனமானவன், முட்டி வரை இருக்கும் அடர்ந்த தோளினாலான காலணிகளை அணிபவன், இந்திய சுருட்டு புகைப்பவன், சுருட்டை குழல்ல வச்சு புகைக்கும் பழக்கம் உடையவன், பேக்கெட்ல பேனா கத்தி வச்சிருப்பவன். இவை தவிர வேறு பல அறிகுறிகளும் இதில் இருக்கு. ஆனால் கொலையாளியை கண்டுபிடிக்க நான் கூறிய இந்த குறிப்பு போதும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹோம்ஸ் சொல்றதை கேட்டு அந்த அதிகாரி, நீதிமன்றத்துக்கு இந்த ஆதாரங்கள் மட்டும் போதாது, குற்றவாளி யார் அப்படிங்கிற உண்மையான ஆதாரம் வேணும் அப்படின்னு கேட்க ஹோம்ஸ் சிரித்தபடியே சொல்கிறாரு, நான் மதியம் கொஞ்சம் வேலையாக போகிறேன், நிச்சயமாக குற்றவாளியை கையோட கூட்டிகிட்டு வருவேன், நீங்களும் உங்கள் வழியில் குற்றவாளியை தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வர்றாரு. அப்பதான் வீட்டுக்கு வந்த உடனே ஹோம்ஸ் வாட்சன் கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாரு. நமக்கு ரெண்டு விஷயங்கள் குழப்பமா இருந்துச்சு. இந்த கூயி அப்படிங்கிற ஒலியை தான் மகனை தவிர வேற யாருக்கோ இவர் எழுப்பியிருக்கிறாரு, அதுதான் யாருன்னு கண்டுபிடிக்கணும். இன்னொன்று, எலி அப்படிங்கிற பொருள்படுற ரேட்டுங்கிற வார்த்தையை அவர் சாகும்போது சொல்லியிருக்கிறாரு, அதனால அதுக்கும் அர்த்தம் என்ன? இந்த ரெண்டு விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா குற்றவாளி யாருன்னு எளிதாக கண்டுபிடிக்கலாம். அதை பற்றி தான் இப்போ நாம் ரெண்டு பேரும் விவாதிக்க போகிறோம் அப்படின்னு உட்கார வைக்கிறாரு. அப்பதான் ஒரு விஷயத்த சொல்கிறாரு ஹோம்ஸ். கூயி அப்படிங்கிற ஒலியை தனக்கு நெருங்கியவங்க கிட்ட தான் அவர் உபயோகிச்சிருக்கணும். தன்னோட மகன் கிட்ட அந்த ஒலியை உபயோகப்படுத்துகிற அவர் தன்னோட நண்பர்கள் கிட்டையும் அந்த ஒலியை உபயோகப்படுத்தலாம். அப்படி இருக்கும்போது சார்லஸுக்கு நெருங்கிய நண்பர் யாராக இருக்க முடியும்? அவர் ஆஸ்திரேலியாவில் வேலை பார்க்கும்போது பழக்கமான யாராவது நண்பராக இருக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ரேட் அப்படிங்கிற வார்த்தை எதை குறிக்குது அப்படின்னா ஆஸ்திரேலியாவில் இருக்கிற பலாராட் அப்படிங்கிற இடத்த குறிக்குது. அந்த இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது தான் பழக்கமான ஒரு நபரை குறிக்கிறதா இருக்கலாம். இதை எல்லாத்தையும் ஒருமுகப்படுத்தி பார்த்தோம்னா குற்றவாளியை நம்ம நெருங்கிடலாம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு ஹோம்ஸ். அதை ஆச்சரியமாக வாட்சனும் கேட்டுட்டு இருக்காரு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சாம்பல் நிற கோட்டை அணிந்த பலாராட் நகரை சேர்ந்த ஆஸ்திரேலியன் தான் இந்த கொலையை செஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவனோட வீடு இந்த குளக்கரைக்கு பக்கத்தில் எங்கேயோ தான் இருக்கணும். இது எல்லாவற்றையும் வச்சு நம்ம எளிதாக கண்டுபிடிச்சிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி வாட்சன் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு ஹோம்ஸ். அப்போ வாட்சன் சந்தேகமாக ஒரு கேள்வியை கேட்கிறாரு. அவன் கால் ஊனமானவன் எதை வச்சு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கேட்க அதுக்கு ஹோம்ஸ் பதில் தராரு. அவனது வலது கால் தடமும் இடது கால் தடமும் வித்தியாசப்பட்டிருந்துச்சு, அதை வச்சு தான் கண்டுபிடிச்சேன் அப்படிங்கிறாரு. உடனே வாட்சன் இடது கைப்பழக்கம் பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கேட்க, சார்லஸ் இடதுபுற பின்கழுத்து பகுதியில் மூர்க்கமாக தாக்கி கொல்லப்பட்டாருன்னு பிரேத பரிசோதனை அறிக்கையில் படித்தேன். அதனால இடது கை பழக்கம் இருக்கிறவங்களால தான் இவ்வளவு மூர்க்கத்தனமான தாக்குதலை இடது பக்கத்தில் தர முடியும்னு புரிஞ்சுக்கிட்டு அவன் இடது கை பழக்கம் இருக்கிறவன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறமா இன்னொரு விஷயத்தையும் அவர் சொல்றாரு. சார்லஸும் ஜேம்ஸும் பேசி வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கொலையாளி பக்கத்தில் இருந்த மரத்துக்கு பின்னாடி தான் மறைஞ்சிருந்திருக்கணும். அங்கே நின்று சுருட்டு குடிச்சிட்டு இருந்திருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் சுருட்டு பிடிக்கும்போது வரும் சாம்பலை மரத்துக்கு பின்னாடி தான் தட்டி விட்டுருக்கான். அதையும் நான் பார்த்தேன். அது ஒரு இந்திய சுருட்டு. சுருட்டுகளை பற்றி நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால் அதை எளிதாக நான் கண்டுபிடிச்சிட்டேன். அப்படிப்பட்ட சுருட்டுகள் சிகரெட்டை விட எடை அதிகமானதாக இருக்கும். அதை வாயில் கடித்தபடி தான் பிடிச்சிக்க முடியும். ஆனால் அதில் கடிச்சதுக்கான எந்த ஒரு அடையாளமும் இல்லை. அதனால் அதை குழலில் வச்சு தான் அவர் பிடிச்சிருக்கணும்னு நான் கண்டுபிடிச்சேன். அது மட்டும் இல்லாமல் சுருட்டை சீவி விட்டு தான் பற்ற வைக்க முடியும். அதுக்காக அவர் ஒரு மழுங்கின பேனா கத்தியை தான் பயன்படுத்தி இருக்கிறாரு அப்படிங்கிறது புரிஞ்சிச்சு. இதையெல்லாம் வச்சு தான் நான் அடையாளத்தை சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவ்வளவு தெளிவாக கணக்கச்சிதமாக இதையெல்லாம் வச்சு ஒருமுகப்படுத்தி அடையாளத்தை காட்டின ஹோம்ஸை வாட்சன் பயங்கரமாக பாராட்டுறாரு.
இவ்வளவும் தெரிஞ்சிருச்சு, ஆனால் ஆள் யாருன்னு தெரியலையே அப்படின்னு பேசிட்டு இருக்கிற சமயத்துல தான் அந்த அறைக்குள்ள ஒரு நீண்ட நெடிய உருவம் நுழையுது. அது யாருன்னு பார்த்தா அவர் தாங்கி தாங்கி நடந்து வந்து அவங்க முன்னாடி இருக்கிற நாற்காலியில் உட்கார்ந்து தன்னை ஜான் அப்படின்னு அறிமுகம் பண்ணிக்கிறாரு. அந்த ஊர்லேயே மிகப்பெரிய பணக்காரர் ஜான் இவர் தான். அவர் எதுக்காக என்ன வர சொன்னீங்கன்னு ஹோம்ஸை பார்க்க, ஹோம்ஸோ உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி திரும்ப கேட்குறாரு. உடனே அவர் முகம் வாடி போய் தன்னை பற்றி அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு உண்மையை ஒத்துக்கிறாரு. நான் தான் அந்த கொலையை பண்ணினேன், ஆனால் ஜேம்ஸை மாட்டி விடுறது என்னோட நோக்கம் கிடையாது. என்னோட மகளுக்கு நான் கொலைகாரன்னு தெரிஞ்சா அவ தாங்கவே மாட்டா. அதனால தான் நான் அப்படியே விட்டுட்டேன். இதிலிருந்து எப்படியாவது என்னை காப்பாத்துங்கன்னு கதறி அழறாரு. ஹோம்ஸோ அவரை ஆறுதல் படுத்துறாரு. உங்களை நான் நிச்சயமாக மாட்டி விட மாட்டேன், என்னோட வேலையும் கிடையாது. ஆனால் ஜேம்ஸை காப்பாத்துறதுக்கான ஆதாரங்களை நீங்கள் எங்கிட்ட கொடுங்க. முடியாத கட்டத்தில் மட்டும்தான் நீங்கள் கொடுக்குற இந்த வாக்குமூலத்தை அங்கே சமர்ப்பிப்பேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நடந்தது என்னன்னு விசாரிக்கிறாரு. அப்பதான் ஜான் தன்னோட வாழ்க்கை வரலாற்றையே சொல்றாரு. நான் இளமை காலத்தில் இருக்கும்போது ஆஸ்திரேலியாவில் இருக்கிற விக்டோரியா தங்கச் சுரங்கத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தீய நண்பர்களோட சேர்ந்துக்கிட்டு தங்கச் சுரங்கத்திலிருந்து போகிற வண்டிகளை கொள்ளையடிக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் தங்க மூட்டைகள் நிறைய ஏற்றிட்டு போன சில வண்டிகளை கொள்ளையடிச்சிட்டு இருக்கும்போது அதை எடுத்துக்கிட்டு போன ஒரு ஆள் மேலே துப்பாக்கி வச்சேன். அந்த ஆள் தான் சார்லஸ். அவனை மிரட்டி அந்த கொள்ளை கூட்டத்தோடு சேர்ந்து நான் கொள்ளையடிச்சிட்டு வந்து இங்கே வந்து சொத்துக்கள் வாங்கி பெரிய ஆளாயிட்டேன். கொஞ்ச நாள் கழித்து ஒரு இடத்துக்கு போயிருக்கும்போது அங்கே சார்லஸை பார்த்தேன். அங்கே சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ஒரு மகனோட அவன் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தான். சரி அப்படின்னு சொல்லி அவனை கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சா அவனோ என்னை மிரட்ட ஆரம்பித்தான். நான் செய்த தவறுகளை எல்லாம் என் மகக்கிட்ட சொல்லிடுவேன்னு மிரட்டினான். அவனுக்கு பயந்து நிறைய பண உதவிகளை கொடுத்தேன். கடைசியாக அவனோ அவனோட மகனுக்கு என்னோட மகளை கட்டி கொடுக்கணுங்கிறான். ஆனால் அந்த கயவன் வீட்டில் என் பெண்ணை கொடுக்க எனக்கு விருப்பமே இல்லை. அதனால தான் அவன் இவ்வளவு தொந்தரவுகள் பண்ணுறானேன்னு அவனை கொலை பண்ணிட்டேன். அங்கிருந்த கல்லால் அவனோட பின்மண்டையில் அடித்து அன்னைக்கு கொன்று போட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவர்கிட்ட அதுக்கான கையெழுத்தையும் வாங்கிட்டு ஹோம்ஸ் அவரை பத்திரமா அனுப்பி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் ஹோம்ஸ் தேவையான ஆதாரங்களை எடுத்துட்டு போய் ஜேம்ஸை காப்பாற்றி கூட்டிட்டு வராரு. அதுக்கப்புறம் ஜேம்ஸும் ஜானோட பொண்ணும் நிச்சயமா திருமணம் பண்ணி வாழ்ந்திருப்பாங்க. அவங்க ஜானை சந்திச்சு 6 மாதங்களுக்கு அப்புறமா ஜான் இறந்து போயிட்டதா ஒரு செய்தியை கேள்விப்பட்டாரு ஹோம்ஸ். ஏற்கனவே நோயால் பாதிக்கப்பட்டிருந்த ஜான் இறந்து போனது ஒன்றும் பெரிய வருத்தமா இருக்கல. ஆனா இந்த வழக்குல அவரோட மூளைக்கு வேலை கொடுக்குற விஷயங்கள் நிறையவே இருந்துச்சு. காலடி தடங்கள், சுருட்டு, அதனுடைய சாம்பல் அப்படின்னு நிறைய விஷயங்களை அவர் கத்துக்கவும் அனுபவப்படவும் இந்த வழக்கு அவருக்கு உதவியா இருந்துச்சு. இதே போன்று மேலும் ஒரு சுவாரஸ்யமான வழக்கோடு சந்திப்போம். நன்றி.